வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, we Dravidians அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டரில் ஒரு பேஜ் வந்து இருக்கு. திராவிட கட்சி, திராவிட சித்தாந்தத்துக்கு ஆதரவான ஒரு பக்கம். இந்த பக்கத்தில் அடிக்கடி ஹிந்து மதத்துக்கு எதிராகவும் ஹிந்துயிசம், பிராமணர்களுக்கு எதிராகவும் அடிக்கடி இவங்க வந்து போஸ்ட் வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த பேஜ் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறது பாஜகவினர் மற்றும் ஹிந்து மக்களுடைய மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பவன் கல்யாண் அவர்கள் தெரிக்க விட்டுட்டு இருக்காரா? இந்த லட்டு விவகாரத்துக்கு பிறகு அவருடைய ஸ்பீச்சாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக அவர் வந்து பேசினது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக பேசின உடனேயே திராவிட ஐடியாலஜி இருக்கக்கூடிய நிறைய பக்கங்கள் பவன் கல்யாணை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பவன் கல்யாண கலாய்க்கிறது, விமர்சனம் பண்றது, அவதூறாக பதிவு போடுறது, இது மாதிரி மும்முரமாக களமிறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி we Dravidians அப்படிங்கிற அந்த பக்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பவன் கல்யாண் உட்காந்து ஒரு இடத்துல சாப்பிட்றாரு, பக்கத்துல சாணி, அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா மாடுடைய யூரின், இது ரெண்டையும் போட்டு பவன் கல்யாணுடைய எனர்ஜி ட்ரிங்க் வந்து இது மாடுடைய அந்த யூரின், சாப்பாடு என்ன அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்னா இந்த சாணி அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இந்த பதிவுக்கு மிக கடுமையான எதிர்ப்புகள் வந்துச்சு. பவன் கல்யாணுடைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்களே, ஜனசேனாவுடைய ஐடி விங்கை சேர்ந்தவர்கள், பவன் கல்யாணுடைய ஃபேன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கடுமையாக விமர்சனம் மேற்கொள்ள, இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு பாஜகவும் நார்த்தில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய ஆதரவு பேஜஸ் எல்லாமே போட்டு we Dravidians அப்படிங்கிற பேஜை போட்டு அடி அடின்னு அடிச்சதுல இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேஜே முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்குறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பேஜுடைய அட்மின் யாரு அப்படின்னா கதிர் அப்படிங்கிற ஒருத்தரான், கதிர் ஆர்எஸ் அப்படிங்கிற ஒருத்தர். அவருடைய புகைப்படத்தெல்லாம் ஷேர் பண்ணி பாருங்க, தொடர்ந்து ஹிந்து மக்களுக்கு எதிராக இவர் வந்து பதிவு போட்டுக்கிட்டே இருக்காரு, இந்த பேஜில் இருந்து இவர் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குரல் கொடுக்க, உடனே இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஐயோ இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுகள் எல்லாத்தையும் தோண்டி எடுத்து ஆக்ஷன் எடுத்தாலும் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேஜை அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு ஓடிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த கதிர் ஆர்எஸ் அப்படிங்கிறவர் ஒரு புக் புத்தகம் கூட எழுதியிருக்காரு, why do we need M K Stalin as P M of India, ஏன் வந்து mk stalin அவர்கள் இந்தியாவுடைய பிஎம் ஆக நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வந்து எழுதியிருக்காரு கதிர் அப்படிங்கிறவர். அவர் தான் இந்த we Dravidians அப்படிங்கிற பேஜுடைய அட்மினா. அந்த பேஜுக்கு வந்து ஒரு தரமான ஒரு அடியை கொடுத்துருக்காங்க பாஜகவினர், பவன் கல்யாணுடைய ஃபேன்ஸ் மற்றும் ஜனசேனா கட்சியுடைய தொண்டர்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம்? வெஸ்ட் பெங்காலில் கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் நடந்த கொடூரத்தை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா? சிபிஐ இப்போ இந்த வழக்கை வந்து விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு. சிபிஐ இப்போ இந்த கேஸுக்கான குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். சஞ்சய் ராய் அப்படிங்கிறவன் தான் முக்கிய குற்றவாளி. அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு அதிகாலை நான்கு மணிக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து நான்கு நாற்பதுக்கு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியேறி இருக்கான்.
கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்படலை அந்த மருத்துவ மாணவி, இந்த சஞ்சய் ராய் அப்படிங்கிறவன் தான் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குற்றப்பத்திரிகையில் சிபிஐ வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நூறு சாட்சிகளுடைய ரிப்போர்ட்டு, பன்னெண்டு பாலிகிராஃப் சோதனை, டிஎன்ஏ டெஸ்ட்டு, இதனுடைய விவரங்கள் எல்லாத்தையும் அந்த குற்றப்பத்திரிகையில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க சிபிஐ. ஸோ சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருச்சு. கூடிய விரைவாக விசாரணை முடிஞ்சு அந்த குற்றவாளிக்கு மிக கடுமையான தண்டனையை நீதிமன்றம் வழங்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இது டாபிக் ரெண்டு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? சென்னை மெரினால விமானப்படையுடைய அந்த விமான சாகச நிகழ்ச்சி வந்து பார்ப்பதற்காக பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து மெரினாவுக்கு போனது. அங்கே வந்து பேசிக் அரேஞ்ச்மெண்ட்ஸே இல்லை, ஸ்டேட் கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்கல, குடிக்க தண்ணீர் ஃபெசிலிட்டி இல்லை, டாய்லெட் ஃபெசிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அவங்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தினது. அந்த வெயிலில் வந்து நின்றுக்கிட்டே இருந்து தண்ணியும் இல்லையா குடிக்க, டீஹைட்ரேட் ஆகி உடம்பு நிறைய பேர் மயக்கப்பட்டு கீழே விழுந்திருக்காங்க. அதில் அஞ்சு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தோம். எதிர்கட்சிகள் மிக கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. முதலமைச்சர் இனி இவ்வளவு கூட்டம் கூடக்கூடிய நிகழ்ச்சிகளில் கூடுதல் கவனம் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரும் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த உயிரிழந்த ஐந்து பேருடைய குடும்பத்துக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணமாக நிதி உதவி வழங்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, சுந்தரராஜன் அப்படிங்கிற ஒருத்தர், பூ உலகின் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் வந்து சமூக வலைதளத்துல இது குறித்து பதிவு போடும்போது என்ன தலைப்பு தெரியுமா போட்டிருக்காரு? உயிரை பறித்த வெப்பம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. வெப்பம் தான் அந்த அஞ்சு பேருடைய உயிரை வந்து பறிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. பாஜக மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இது மாதிரியான சம்பவம் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்திலேயோ இல்லை அதிமுக ஆட்சி நடந்துச்சு பார்த்தீங்களா, அப்பயோ இது மாதிரியான சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா அரசாங்கத்துடைய கவனக்குறைவு தான் இதுக்கு காரணம், கவர்மெண்ட் தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டை எழுதிருப்பீங்க. இது திமுகவுடைய ஆட்சி அப்படிங்கிறதுனால உயிரை பறித்த வெப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸா எழுதுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மிக கடுமையாக இவங்களை விமர்சனம் பண்றாங்க. அதையும் பார்க்குறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி மூணுல மெரினா கடற்கரையில நம்ம விமானப்படையுடைய விமான சாகச நிகழ்ச்சி நடந்துச்சு ரெண்டாயிரத்தி மூணு. அப்போ முதல்வராக ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்கன்னு நான் சொன்னேன்ல, அப்பையும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடுனாங்க. அப்போ ப்ராப்பரான அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து செய்யப்பட்டிருந்துச்சு. குடிக்கக்கூடிய குடிநீர் ஃபெசிலிட்டி, டாய்லெட் ஃபெசிலிட்டி எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுச்சு அப்போ. ஆனால் இப்போ அது மிஸ்ஸிங்கு, அதனால தான் பொதுமக்கள் இவ்வளோ சஃபர் ஆயிருக்காங்க அப்படின்னு bjp அதிமுக சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி மூணுல அந்த விமான படையுடைய சாகசிக சாகச நிகழ்ச்சி நடந்தப்ப பொதுமக்கள் கூடிய கூட்டம் இருக்குல்ல, அதனுடைய ஒரு புகைப்படம் இப்போ வந்து வெளிவந்திருக்கு. அதை நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்க்கலாம். ஜெயலலிதா அவர்களும் அந்த நிகழ்வுல வந்து இடம்பெற்றிருந்தாங்க. அந்த விமானப்படையுடைய விமான சாகசத்தை பார்வையிடுவதற்காக ஜெயலலிதா அவர்களும் வந்திருந்தாங்க. அவங்களுடைய புகைப்படத்தை நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.